ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள். அதாவது கிரகங்கள் எப்பயுமே நல்லது கெட்டது இரண்டுக்குமே சில லீலா வினோ வினோதங்கள் செய்வாங்க. அந்த லீலா வினோதங்கள் அப்படிங்கிறது பல பல. நாமளே மனிதர்களை சொல்லுவோம், என்னப்பா பெரிய லீலையாக இருக்கேப்பா அப்படிம்போம். அந்த லீலையை நடத்தக்கூடியவர்கள் இந்த கிரகம்தான். நாமளாக எதுவும் செய்யலை, கிரகங்கள் தான் லீலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த உதய செவ்வாய், அதாவது உதய செவ்வாய் என்றால் உதயமான செவ்வாய், இந்த உதய செவ்வாய் உங்களுக்கு என்ன லீலைகளை புரிய போகின்றார் ரத்தின சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு கடகலக்கணமாக இருந்தாலும் கடகராசியாக இருந்தாலும் செவ்வாய் யோகாதிபதி. காரணம், ஐந்தாம் இடத்திற்கு சொந்தக்காரன், பத்தாம் இடத்திற்கும் சொந்தக்காரன், ஒரு கேந்திர கோணாதிபதியாக விளங்கக்கூடியவன். உங்களுடைய ராசி நாயகன் சந்திரனை விட இந்த செவ்வாய் தான் யோகத்தை அள்ளி கொடுப்பதிலே வல்லவர். அப்படிப்பட்ட செவ்வாயானவர் கழிந்த நான்கு மாதங்களாக, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆங்கிலத்தில் சொல்கிறதாக இருந்தால் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் மேற்கு திசையிலே சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டது, ஓய்வாக எடுத்துக்கொண்டார். இந்த செவ்வாய்க்கு வந்து ஓய்வு என்பது கிட்டத்தட்ட சராசரியாக நூற்றி இருபது நாட்கள் வரும். ஒவ்வொரு ஆண்டிலையும் பன்னிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களில் ஓய்வாக போயிடுவார், ரெஸ்ட் எடுக்கிறார். அப்படி வச்சுக்கிடுவோம். சூரியன் அஸ்தமனம் ஆன உடனே மக்கள் நாமெல்லாம் ஓய்வு எடுக்கிறோம் இல்லையா, அதுபோல் செவ்வாயும் ஓய்வெடுக்க தொடங்கி விடுகிறார். உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் வந்து நைட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் எனக்கு இன்னது வேணும்னு கேட்க முடியுமா? அதுபோல் அவர் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய கட்டம் அந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரவு எட்டு மணி அளவில் ஓய்வு கொள்ள தொடங்கி விட்ட காரணத்தினால இந்த அஷ்டமத்து சனி, கண்டச்சனி இவைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு மன குறைகளையும் மன சிக்கல்களையும் மன வேதனைகளையும் கொடுத்து கொண்டு வந்தார்கள். இது பற்றாக்குறைக்கு மற்ற கிரகங்களும் இருக்கிறது. சனியை மட்டும்தான் வச்சு பேசக்கூடாது. மற்ற ஏனைய கிரகங்களும் அவ்வப்போது சில சிக்கல்களையும் தொல்லைகளையும் துயரங்களையும் கொடுத்து கொண்டு வந்தார்கள். இவற்றுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு சொன்னால், யோகத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து ஓய்வுக்கு போயிட்டார். சின்ன சின்ன சங்கடங்கள் கூட நமக்கு வாழ்ட்டி வாட்டி வதை வதையை கொடுத்துருக்கும். நமக்கு ஒரு பெரிய யோகத்தை வந்துருச்சுன்னு சொன்னால் இவைகள்லாம் குறையாகவே தெரியாது. இப்போ நம்ம ஒரு ஒரு சாதாரண ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது என்றால், ஒரு கோடீஸ்வரன் ஒரு ஐம்பது ரூபா தாளை கிட்ட கீழே போட்டார் அப்படிங்கிறதுக்காக மாங்கு மாங்குன்னு தேடிக்கிட்டு இருக்க மாட்டார். அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், சரி போனால் போதுன்ட்டு போயிடுவார். அதே போல் ப பல யூனிட்டுகள், பல தொழிலதிபதிகள், ஏகப்பட்ட பத்தாயிரம் பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஓனர், பெரிய எம்டி, அவருக்கு வந்து எங்கேயோ ஒரு மில்லில் வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்கா, அதுக்காக அவரும் ரொம்ப வருத்தப்பட மாட்டார். ஆக அந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னால் ஸ்டேட்டஸ், எக்கச்சக்கமான செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு வந்து எவ்வளோ தொய்வு ஏற்பட்டால் கூட அது பெருசாக கொண்டு போய்க்கிட மாட்டாங்க. நாம் வந்து எப்படின்னு சொன்னால் சாதாரண ஊழியர்கள். அப்போ நமக்கு வந்து இந்த ஐம்பது ரூபா விழுந்தது ஐநூறுரூவா கீழே விழுந்தது போல. அதனால்தான் சின்ன சின்ன சிக்கல்களை எல்லாம் நாம் சமாளிக்க முடியாமல் மனவேதனையோடு ஓடிக்கொண்டிருந்தோம். இதுக்கு இடையில சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு ஜம்ப் ஆயிட்டார். அவர் அட்டமத்து சனி அப்படிங்கிற கணக்கு கூடியாட்டார். அப்பவும் இந்த செவ்வாய் வந்து ஓய்வில் தான் இருந்தார். அவருடைய பயணம் சித்திரை நாளில் ஓய்வு கொள்ளத் தொடங்கியவர் சுவாதி நான்கு பாதங்களையும், விசாகம் நான்கு பாதங்களையும், அனுசம் நான்கு பாதங்களையும், கேட்டை நான்கு பாதங்களையும், மூலம் நான்கு பாதங்களையும், பூராடம் நான்கு பாதங்களையும் கடந்து உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் வீட்டை கடந்து இரண்டாம் பாதத்திலே அவர் உதயமாகின்றார். இரண்டாம் வீடு என்பது மகரத்திலே வந்துவிடும். மகரத்திலே செவ்வாய், உங்களுடைய யோகாதிபதி செவ்வாய் வந்து உச்சம் பெறுகின்றார். அப்படி உச்சம் பெற்று உதயமும் ஆகிவிட்டார். உதயம், உச்சம், உதயம் அண்டு வர்க்கோத்தமம். உத்திராடம் ரெண்டு என்றால் வர்க்கோத்தமம். இங்கேயும் உச்சம், நவாம்சையிலையும் உச்சம். ஸோ சால பலத்தோடு அவர் விழித்துக் கொள்கிறார். உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் ஓய்விலிருந்து வந்து விட்டார். அதாவது பணிக்கு திரும்பிட்டார் அப்படி வச்சுக்கிடுவோம். வே அதாவது உத்தியோகத்திலிருந்து வேற எங்கேயோ போயிட்டார், லீவில் திரும்பி வந்துட்டார், அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓய்வு, தூக்கம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டுன்னு கூட அவருடைய உத்தியோகத்திலிருந்து அவர் வேற எங்கேயோ சொந்த வேலையாக போயிட்டார், திரும்பி வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டார். உங்களுக்கு என்ன சேங்ஷன் பண்ணும் அத்தனையும் சேங்ஷன் பண்ண கடமைப்பட்டவர். இப்போ இப்படிப்பட்ட கட்டத்தில் வந்து சனி வேலை செய்யாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. சனி வந்து மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் சொந்தக்காரர்.
இவர் கும்பத்தில் வந்து இருந்த உடனே உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பம். அதாவது டிசம்பர் கழிந்த டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைய தினம் தமிழுக்கு மார்கழி நான்காம் தேதி அன்று இந்த சனி பகவான் வந்து பெயர்ச்சி அடைந்து அவிட்டம் மூன்றாம் பாதத்திலே சென்று உங்களுக்கு எட்டாம் வீடாகிய அட்டமத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டார். சொந்த வீட்டில் தான் இருக்கிறார், ஆட்சி மூலத்திரிகோணமாகத்தான் இருக்கிறாரு. ரொம்பையும் உங்களை பாடுபடுத்த மாட்டார். எனினும் நாமளுடைய குறைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு, தேவைகள் அதிகம், குறைகள் அதிகமாக காணப்படுகிறது. ஆகையினால ஒரு சின்ன பத்து ரூபா விழுந்தால் கூட நமக்கு ஆயிரம் ரூபா விழுந்தது போல் ஆகுது. ஆகையினாலே அப்படி இருக்கக்கூடிய நமக்கு இந்த அட்டமச்சனி வந்த உடனே பல சிக்கல்கள், பல தொந்தரவுகள், மனவேதனை எல்லாம் இருக்கிறது. நிறைய பேருக்கு அஷ்டமத்து சனி தானே, நமக்கு என்ன தந்த வீடியோவை பார்த்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் ஒமிட் பண்ணியிருந்தாங்க, அவாய்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக இதில் என்ன சொல்ல போகிறாரு, என்னத்தையும் ஒன்று சொல்லுவார், நமக்கு என்ன நடந்துட போகுது அப்படிங்கிற கணக்கோட விட்டுட்டு போயிருந்தாங்க. அவர்கள் அப்படி விட்டாலும் விடாவிட்டாலும் செவ்வாய் அவர்களுக்கு செய்ய வேண்டிய யோகத்தை செய்வார். அஷ்டம சனி வலு விளக்குது எப்படி? அது ரெண்டு வகையிலே. ஒன்று, மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெற்றது ஒன்று. அடுத்தபடியாக அவர் உதயமாகிவிட்டார் ரெண்டு. மேலும் கும்பத்திற்கும் மகரத்திற்கும் இந்த சனி தான் அதிபதி. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருந்தாலும் கூட அவருடைய எதிரியாகிய செவ்வாய் மகரத்திலே உச்சம் அடைகின்றார். அதாவது சனியினுடைய இன்னொரு வீட்டில் அவர் உச்சம் பெறுகின்றார். அப்படி உச்சம் பெறும் பொழுது சனியினுடைய வேல்யூ இறங்கிறது ஒன்று. இன்னொரு வகையில் எட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அதை அதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய வேதை அப்படின்னு சொல்லுவோம். எட்டாம் இடத்திற்குரிய கிரகத்தை வேதையினால் தாக்கக்கூடிய கட்டம் தருணம் வந்து ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது செய்வார். இதில் இன்னொன்று மறந்துடக்கூடாது, இந்த சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் தாய் சே என்ற ஒரு பாகுபாடு உண்டு. அதாவது சந்திரன் வந்து தாய் சே, செவ்வாய் வந்து சேய், அதாவது பிள்ளை. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்போ சந்திரன் எட்டுலேருந்து ஏழில் செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னால் அட்ட ச சந்திராஷ்டமம் வந்து பாதிக்காது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து எட்டாம் இடத்துல உள்ள அந்த சந்திரனை ஏழாம் இடத்துல உள்ள செவ்வாய் வந்து அவர் வந்து நிராகரிக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து அவருடைய பிள்ளை, அம்மா செய்யக்கூடிய செயல்களை அவர் தலையிட மாட்டார். அதே போல் செவ்வாய் வந்து எட்டில் இருந்து ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தால் அப்போ ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, அப்போ எட்டாம் இடத்துல உள்ள செவ்வாய் வந்து வேலை செய்ய மாட்டார்ல அப்படின்னு சொல்லப்படாது. இங்கேயும் சேயின் தாக்கத்தை தாய் வந்து தடை செய்ய மாட்டாள். அவர்களுக்குள்ளே அப்படி ஒரு ஒற்றுமை. அதே போல் சூரியனும் சனியும் இவங்க ரெண்டு பேரும் பகையாளர்கள் தான். இருப்பினும் கூட சூரியனுடைய பிள்ளை சனி, சனியினுடைய தோப்பனார் சூரியன். இப்போ ஏழாம் இடத்துல சூரியனும் இருக்கிறார். எட்டுல சனிக்கு வந்து பாதகத்தை வேதையை கொடுப்பாரா அப்படின்னா சூரியன் கொடுக்க மாட்டார்.
மற்ற கிரகம் இருந்தால் இந்த சனிக்கு வந்து சூரியன் வேதையை கொடுக்க மாட்டார், சந்திரனுக்கு செவ்வாய் வேதையை கொடுக்க மாட்டார், அதே போல சூரியனுக்கு சனி வேதையை கொடுக்க மாட்டார், அதே போல சந்திரனுக்கு செவ்வாய் வேதையை கொடுக்க மாட்டார். ஆக வேதை விசாரணை அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அந்த வேதையை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல கெட்ட கிரகம் கெட்டதை செய்ய முடியாமல் தடை செய்யப்பட்டு விடும். அதன் பொருட்டு இப்போ எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மூன்று பேர் இருக்கிறாங்க. இப்போ மூன்று பேரில் சூரியன் சனிக்கு வேதையை கொடுக்க மாட்டார் ஒன்று, செவ்வாய் கண்டிப்பாக வேதை உண்டாக்குவார். அடுத்தபடியாக புதனும் சனிக்கு வேதையை கொடுப்பார். இவங்க சனியும் புதனும் நட்பு என்றாலும் கூட இவங்களுடைய உறவு வந்து தா தகப்பன் பிள்ளைங்கிற உறவு வரல. ஆக அது வந்து மாமி மச்சாங்கிற உறவுல வரும். ஆகையினால அந்த புதனும் வேதையை கொடுப்பார். ஸோ சனி இந்த இடத்தில் வலுவிழந்து விடுகிறார். அதாவது கெட்டது விலகிவிட்டால் நல்லது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். என்ன சொல்றாங்க? மூதேவி வெளியேறிவிட்டால் சீதேவி அந்த இடத்துல வந்து அமர்வாளாம். அது போல அது போல அதாவது இரவு பொழுது கழிந்து விட்டால் பகல் பொழுது என்று ஆயிடுது. இந்த மாதிரியாக சனி வலுவிழந்து விட்ட காரணத்தினாலே செவ்வாய் உங்களுக்கு சகல வகையிலும் வெற்றியை கொடுக்க காரணமாக அமைந்திருக்கின்றார். இப்போ எப்படி கணக்கு? கடகராசியாகிய உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்திலே உச்சம், வர்க்கோத்தமம் என்ற காரணத்தினாலே அந்த பூர்வ புண்ணியம், நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள் வேலை செய்ய விடாமல் சில கிரகங்கள் தடையாக இருந்தது. அதை அந்த தடையை உடைத்து நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களில் பாவத்தை விலக்கிவிட்டு புண்ணியத்தின் பலன்களை அள்ளி கொடுக்க கடமைப்பட்டவராகின்றார் இந்த செவ்வாய். ஆகையினாலே இந்த அட்டமச்சனி வலுவிழந்து விடுகிறது. செவ்வாய் தனக்குரிய செய்ய வேண்டிய யோகத்தை உங்களுக்கு தடையின்றி கொடுப்பார். அதோடு இந்த செவ்வாய் உங்களுக்கு உங்களை நேருக்கு நேரம் பார்க்கிறார். யோகாதிபதி உங்களை பார்ப்பது யோகம். அடுத்து பத்தாம் இடத்துக்குரியவனாகவும் இந்த செவ்வாய் வருகின்றார். பத்தாம் வீட்டையும் செவ்வாய் பார்க்கின்றார். இப்போ தொழில் முடக்கம் என்பது அட்டமச்சனி வந்த உடனே சில பேருக்கு இருந்துரும், சில பேருக்கு இருந்திருக்கும். காரணம், இந்த கும்பத்தில் சனி இருந்தார்னு சொன்னால் மேசத்தையும் பார்ப்பார், செவ்வாயினுடைய இன்னொரு வீடாகிய விருச்சிகத்தையும் பார்ப்பார். ரெண்டு வீட்டையும் பார்க்கின்றார். ஆகையினால்தான் ஸ்தம்பிக்கக்கூடிய கட்டமாக சில பேருக்கு இருந்திருக்கும். பூர்வ புண்ணியத்தின் பலனை பேச விடாமல் பாவத்தின் பலனை பேச வைத்து கொண்டிருப்பார். ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தால் ஐந்தாம் இடம் குதர்க்கமாகிவிடும், கெட்டுவிடும். பத்தாம் இடத்தை சனி பார்த்தால் பத்தாம் வீட்டினுடைய பலாபலன்கள் அடிபட்டு விடும்.
அப்படி அடிபடாமல் பார்த்து கொள்வதற்கு அது ஏற்கனவே அவர் நீச வீடு, மேசம் என்பது சனிக்கு நீச வீடு. ஆகையினாலே அங்கு அவருடைய பார்வையினால் அவ்வளவாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒன்று, ஏற்கனவே அப்படி இருந்தாலும் கூட இப்போ உங்களுடைய யோகாதிபதி செவ்வாயால் பத்தாம் இடத்துக்குரியவன் பத்தாம் இடத்தை பார்க்கின்றான். பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த நின்று போன தொழில், நின்று போன வியாபாரம் மீண்டும் தலையெடுக்க தொடங்கும். சரி சாமி, இவ்வளவும் சொல்லிட்டீங்க, என்னைக்கு இதிலிருந்து தொடக்கம் அப்படிங்கிறது சொல்லலையே அப்படின்னு சொன்னால், அந்த தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை, அது தமிழ் ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி அளவில் கீழ் திசையிலே அந்த செவ்வாய் உதயமாகின்றார். ஆக ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிலிருந்து உங்களுடைய யோகாதிபதி விழித்து கொள்கிறார். உங்களுக்கு வேண்டியனவற்றையெல்லாம் கொடுப்பார். விடுகின்ற எட்டாம் தேதி உங்களுக்கு நல்ல பொழுதாக விடியும். அப்படிப்பட்ட யோகத்தை இந்த செவ்வாய் கொடுக்க கடமைப்பட்டவராகின்றார். சனியினுடைய சனிக்கு அவருடைய செயல்களுக்கு, கெட்ட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வல்லமை இந்த செவ்வாய்க்கு மட்டும்தான் இங்கே இருக்கின்றது. புதன் கூட அவ்வளவு பெருசாக தட தடுக்க முடியாது, ஓரளவு தடுப்பார். பட் செவ்வாய்க்கும் சனிக்கும் எனக்கு ஏற்கனவே ஆகாது. அப்படி இருந்தும் கூட சனியினுடைய வீட்டில் தான் செவ்வாய் வந்து உச்சமாகிறார். உங்களுடைய யோகாதிபதி செவ்வாயினுடைய ஒரு வீட்டில் சனி நீசமாயிருவார். அது போ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டு. எதிரியாக இருந்தாலும் தன்னுடைய வீட்டிலே செவ்வாய்க்கு உச்சம் பலனை கொடுக்கின்றார் சனி. ஆக செவ்வாய் ஏழிலே இருக்கின்ற காரணத்தினாலும் உதயமாகின்ற காரணத்தினாலும் சனி தன்னுடைய செயல்பாட்டுகளை நிறுத்தி கொள்வார். இந்த காலகட்டத்திலிருந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகளெல்லாம் வெற்றிகரமாக வந்து சேரும். குறிப்பாக இந்த போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு இது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்டம். இதே போல் நீட்டு தேர்வு, எல்லா ப அனைத்து தேர்வுகளும், போட்டித் தேர்வுகள் என்றால் அனைத்து தேர்வுகளிலுமே மாணவ மணிகளுக்கு, மாணாக்க செல்வங்களுக்கு இந்த உதய செவ்வாய் பெரும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் எதிர்பார்க்காத விதமாக. கேள்வியில் கூட குழப்பி என்னமோ கேட்டிருக்காங்க, என்னமோ எழுதணும்னு எழுதியிருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக அது பாஸ் ஆகியிருக்கும். இந்த எழுதின சந்தேகத்தோடு எழுதின பதிலே வெற்றிகரமாகவே அமைஞ்சிருக்கும். சரியான ஆன்சராக அமைந்து முழு மதிப்பெண்களையும் பெற்று தள்ளிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த உதய செவ்வாய் இந்த மாதிரி லீலைகளை உங்களுக்கு நடத்தி காட்டுவார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன தேக்கமடைந்து இருந்ததோ, திருமணம், குழந்தை பேறு, போட்டித் தேர்வுகள், அதே போல் இட நிலப்புலன்களில் சொத்து சுகங்களில் பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பாகுபாடு வகையறா, அவர்களுடைய வழக்கு வம்பு தும்புகள், இவைகளிலெல்லாம் கூட வெற்றியை கொண்டு வந்து குவிப்பார் இந்த உதய செவ்வாய். அப்படிப்பட்ட லீலைகளை உங்களுக்கு நடத்தி காட்டுவார். நடத்தி காட்டும் பொழுது நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க, உதய செவ்வாய் நம்மளுக்கு உன்னத பலன்களை வழங்கி இருக்கின்றார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுவீங்க. ஆக கடகராசியை பொறுத்தமட்டில் செவ்வாய் முழுக்க முழுக்க யோகாதிபதி. இவருடைய உதயம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய லீலைகளாகவே அமையும். இனி வரிசையாக பார்க்கலாம். இப்போ அவர் உதயமாகின்ற அந்த காலகட்டத்தில் வானமண்டலத்தில் அந்த கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தது, அதை ஒரு போட்டோ எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு சொன்னால் கடகராசி சுத்தமாக இருக்குது, எந்த கிரகங்களும் இல்லை. மூன்றாம் இடத்துல கேது, கன்னில கேது இருக்கிறார். ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசி நாயகன் சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க தனுசுல. ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன், எட்டாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல குரு வியாழன். இந்த மாதிரி சீன் அங்கே இருக்கின்றது. இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். கடகராசிக்கு நாயகனாகிய சந்திரன் தேய்பிறை சந்திரனாக ஆறாம் இடத்திலே அமர்ந்திருப்பது யோகம். உங்களுக்கு விட்டு போன கௌரவம் திரும்பவும் கிடைக்கும். யாரெல்லாம் உங்கள் உங்களை பழித்தார்களோ அவர்களை மன்னிப்பு கேட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகிய குரு அந்த பத்தாம் இடத்திலே அமர்ந்துண்டு அந்த சந்திரனையும் சுக்கிரனையும் நோக்கி கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே கட்டாயம் இழந்த செல்வம் செல்வாக்கு மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். ரெண்டாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன், அவர் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி கிடையாது, துதியாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்கின்றார். உஷ்ண பீடை அவ்வப்போது வந்து வந்து போகும். இது ஒரு பெரிய குறையாக எடுக்க வேண்டியதில்லை. அதே சமயத்தில் தனப்புழக்கம் சரளமாக புழங்க ஆரம்பிக்கும். ரெண்டுக்குரியவன் ஏழிலே இருந்தால் நண்பர்களாலும் மனைவியினாலும் கூட்டாளிகளாலும் தன வரவுகள் பெருகும். இப்போ கடகராசியில் பிறந்த ஒரு கிரகஸ்தனுக்கு அவருடைய ஆத்துக்காரி வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே வேலை கிடைச்சிடும். ரெண்டுக்குரியவன் ஏழில் இருக்கிறாரு. உதய செவ்வாய், உன்னத செவ்வாய், அதே உச்சம் பெற்ற செவ்வாயின் காரணமாக அவங்களுக்கு வேலை கிடைச்சிடும், வருமானம் நல்ல வருமானம் கிடைக்கும். உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை மிகுந்து காணப்படும். ரெண்டுக்குரியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அவருக்கு கேந்திரத்தில் குரு இருக்கின்ற காரணத்தினாலே மரியாதை மிகுந்து காணப்படும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்கள் வாக்கு சுத்தம் மிகுந்து மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கும்.
குடும்ப அமைப்பு பல சிக்கல்கள் குழப்பங்களிடையே சென்றது. குழப்பங்களுக்கு தீர்வு கண்டு நல்ல முடிவோடு, அதுவும் சிறந்த முடிவோடு உங்களுக்கு காட்சி கொடுக்கும். தனம் குடும்ப வாக்கு சிறப்பாக விளங்கும். மூன்று பன்னெண்டு அதிபதியாகிய புதன் அவரும் ஏழாம் இடத்துல இருக்கார். அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் இருக்கும். நான் மூன்று கூடையவன் ஏழாம் இடத்துல இருந்தால் பெண்களுக்காகவும் அலைவீங்க, உத்தியோகத்துக்காகவும் அலைவீங்க, தேவையில்லாமலும் சில சமயங்களில் அலைவீங்க. அப்படிப்பட்ட அலைச்சல் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். புலமையில் கெட்டிக்காரனாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பெண்களாக இருந்தால் தன்னுடைய காதலனுக்காக, அதே போல் பாண்டித்யத்துவத்திற்காக, கல்விக்காக அலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்துல கேது தைரியம் வீரியம் பராக்கிரம் சிறப்பாக விளங்கும். பன்னெண்டுக்குரியவன் ஏழையில் இருந்தால் அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கும். உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள் இவைகள்லாம் எந்த குறையும் இருக்காது, அருமையாக இருக்கும். தாம்பத்திய சுகம் மிகுந்து காணப்படும். நான்கு பதினொன்றுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்திலே அமர்ந்திருப்பது யோகம். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவன் இல்லையா, பாதகாதிபதியும் கூட அவர் ஆறாம் இடத்திலே போய் இருப்பது தப்பே கிடையாது. ஆகையினாலே தாய் சுகம், கல்வி வலிமை பெறும், லாபங்கள் பெருகும். அதுவும் குருவின் பார்வையோடு அவர் இருக்கின்றார். அடுத்தபடியாக அந்த ஐந்து பத்து குடையவர் நான் சொல்லிட்டேன். ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாகி குரு பத்தாம் இடத்திலே கோவிந்த குருவாக இருக்கின்ற காரணத்தினாலே பத்தாம் இடம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், பண வரவுகளும் இருக்கும். சில உத்தியோகஸ்தர்களுக்கு இடம் மாறுதல் கட்டாயம் நிர்பந்தமாகவே ஏற்படும். கடன் சத்துரு நோய்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், அது இப்போதைக்கு ஓயாது. அதே போல் போக்குவரத்தில் கொஞ்சம் நிதானம் தேவை. அடுத்தபடியாக ஏழு எட்டு அதிபதியாகிய சனி எட்டாம் இடத்துல இருக்கார். குடும்ப சண்டை இதுவரைக்கும் இருந்து வந்தது. இந்த உதய செவ்வாய்க்கு பிறகு குடும்பம் அந்த சண்டை சச்சரவுகளெல்லாம் விலகி மனைவி கணவன் உறவு மேலோங்கும். உங்களுடைய உண்மையான பாசத்தை உங்களுக்கு மனைவி எடுத்து காட்டுவாள், புரிந்து கொள்வாள். இது முதல் உங்களுக்கு ராஜயோகம் ஆரம்பம். நன்றி, வணக்கம்.